ஹாய்ங்க, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம தான் முருகனோட முத்தமிழ் மாநாடு வந்து இங்கே கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ பழனியில் அந்த விலாக் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ காஸ்ட்லியாக சூப்பராக இருந்துச்சு. நம்ம வந்து நிறைய பேர் வந்து இங்கே பழனிக்கு வந்து வர முடியாமல் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவில் தான் நான் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொன்றும் லைவ் ஆகட்டும், அப்புறம் சாப்பாடு, அதுக்கப்புறம் அங்கே வந்து சாமி சிலை எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்த விதம் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட் நாள் வந்து நாங்கள் போயிருந்தோம் நைட்டு. அதுக்கப்புறம் செகண்ட் நாளும் போயிருந்தோம். மூணாவது நாள் பார்த்திங்கன்னா ஃபேமிலியோடு போயிருந்தோம். செகண்ட் நாள் வேறு ஒரு ஒர்க்காக போயிட்டு சரி சும்மா மறுபடியும் போயிட்டு ஃபோட்டோஸ் கொஞ்சம் டீட்டெயிலாக எடுக்கிறதுக்கு வந்து ஸ்பேஸ் கிடைக்குமான்னு பார்த்தோம். ஸோ நல்லாவே ஸ்பேஸ் எல்லாமே கிடச்சிது. நான் வந்து பழனிக்கு வர முடியாது, நாங்கள் தூரத்தில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ரெக்வஸ்ட் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் நாளைக்கான விலாக்லேயே என்னென்ன சிலைகள் வச்சுருந்தாங்க எப்படி அப்படிங்கிறத டீட்டெயிலாக நான் விலாகாக வந்து நாளைக்கு உங்கள் கூட போ ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. உள்ளே போகிறதுக்கு ஏதோ ஒரு குகைக்குள்ளே போகிற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நேற்று மண்டே வந்து ஃபேமிலியோடு போயிருந்தோம். ஸோ எல்லோரும் வந்து ஊர்லேருந்து மாமா வீடு எல்லோரும் வந்திருந்தாங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்க்கணுன்னு சொன்னாங்க அப்படிங்கிறதுனால ஃபேமிலியோடு போய் என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பட்டு மதிய நேரத்தில் போனதுனால பார்த்திங்கன்னா அந்த சாப்பாட்டு டைமில் மட்டும் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலேயே வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. மேட்டுக்கெலாம் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியெலாம் விட்டு வெயில் தெரியாமல் அவ்வளோ சூப்பராக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரையும் நாங்கள் வச்சு மேய்ச்சி கொண்டு வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அவ்வளோ சேட்டை பண்ணானுங்க. இவன் வந்து என் தங்கச்சி பையன், பயங்கர சேட்டை பண்ணுவான். என் பையனை கூட ஒரு வகையில் சமாளிச்சிடலாம். இவன் இருக்கானே துரு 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 துருன்னு ஓடிட்டே இருப்பான். ஆனால் எப்படியோ நிறையா பேர் இருந்தங்காட்டி எப்படியோ சமாளித்து பத்திரமா கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஆனால் வந்து லோக்கலில் இருக்க மக்களை விட வெளியிலேருந்து தாங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ பக்கத்துலேயே இருக்கனாலே என்னமோ முருகனோட அருமை வந்து நிறையா பேருக்கு தெரியறதில்ல. கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. இந்த சான்ஸ் வந்து மறுபடியும் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போய் காட்டுங்க. ஃபஸ்ட்டு டே வந்து நாங்கள் மட்டும்தான் போயிருந்தோம். அதுக்கடுத்து பார்த்துட்டு வந்து தான் இதை வந்து நம்ம பசங்களும் பார்க்கணும், மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அடுத்த நாள் பார்த்திங்கன்னா பையனையும் வந்து கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஸோ இந்த கல்ச்சர்லாம் வந்து வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இனிமேல் இந்த மாதிரி போடாமல் இருக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் போய் பார்த்துட்டு வாங்க. ஸோ இல்லை என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கான விலாகில் வந்து நான் உள்ளே என்ன இருந்தது அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதுலேயும் இந்த த்ரீ டி இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக மிஸ் பண்ணவே கூடாது. ஸோ அந்த மாதிரி ஷோ இதெல்லாம். அறுபடை முருகனுடைய சிறப்புகளையும் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படியே லைவாக நம்ம ஆறுபடை வீட்டுக்குமே போன மாதிரி இருந்தது. ஸோ கண்டிப்பாக போயிட்டு வாங்க, மிஸ் பண்ணாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. நாளைக்கான விலாகில் பார்க்கலாம். Tata, bye bye.